அம்மு குட்டி யோட ஃபஸ்ட்டு மினி விலாக். ஸோ இன்னையோட பாப்பா பிறந்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீடியோ எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கிட்ட இருக்கும். வீடியோ வந்து எடிட் பண்ண முடியலை, அதனால் வந்து இப்போ தான் வந்து எடிட் பண்ணுறேன். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அந்த காட்டன் துணி மாதிரி தான் கட்டி விட்டுட்ருக்கேன். ஸோ அடியில் சேலை வச்சு தான் நாங்கள் வந்து தூக்குறோம். ஸோ அந்த சேலை ஃபுல்லாக வந்து சீக்கிரம் நனைஞ்சிருது யூரின் போகும்போது. அதனால் யூரின் ஷீட் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். ஸோ அது பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருந்தது. ஸோ அவ்வளோ பெருசு நம்ம யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால அதை வந்து நாலாக வந்து கட் பண்ணிட்டேன். அதில் ஒரு பீஸை வந்து ரெண்டாக மடக்குனாலே போதும், பாப்பா சைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த வேலையை தான் எனக்கு பார்த்துட்டு இருந்தேன். ரட்சிக்குமே வந்து ஹாஃப்லி லீவ் விட்டாச்சு. ஸோ அதனால் ஃபுல் டே வந்து அவங்க வந்து பாப்பா கூட தான் இருக்காங்க. ஸோ எனக்கும் வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக எல்லா வேலையுமே வந்து இழுத்து போட்டு அவளே பார்க்குறா. ஸோ அதனால் பொழுது வந்து இப்படி தான் அவளுக்கு போகுது லீவில். இன்னையோட மினி விலாக் இவ்வளோ தான். இதுக்கு மேலே எப்போ எடுப்பேன்னு எனக்கே தெரியலை. பாய், thank you for வாட்சிங்.